அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசியிருக்காங்கன்னு சொன்னால் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க, மேலேருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கும். அருமையான புத்தகம். பட் என்னன்னா விலை தான் ஜாஸ்தி, ஆயிரம் ரூபா. பட் இந்த அது அந்த குவாலிட்டிக்கு வந்து டெஃபினட்டாக அது தேவை. பட் எல்லாரும் அதை படிக்கணும். நெக்ஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி விலை பண்ணால் எல்லாரும் நிச்சயமாக அதை வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன்.
வணக்கம் மக்களே. நேற்று சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்ட அளவில் திமுகவால் நடத்தப்பட்டது. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நம்ம சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள். முதல் பிரதியை வந்து நம்ம முதல்வரும் ஹிந்து ஆசிரியர் குழுமத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ராம் அவர்களும் பெற்றுக்கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில கட்சியோட எல்லா மூத்த உறுப்பினர்களும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் கலந்து கொண்டாங்க அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சியோட மிக முக்கியமான புள்ளி. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த் சில விஷயங்களை குசும்பாகவும் சில விஷயங்களை கொளுத்தி போடுற விஷயத்தில் பேசியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். மேலும் அவர் பேசிய விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் நிறைய சீர்திருத்தங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் அவருடைய பேச்சை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, திமுக ஒரு பழைய மாணவர்களின் கூடாரமாக ஆயிடுச்சு. அதாவது இதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய புராதன கேஸ்களாக இருக்காங்க, வெரி ஓல்டு மாணவர்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலும் நையாண்டியுமா சொல்லியிருக்காரு.
அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போகிறது எப்படின்னு சொன்னால், எப்போவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆ அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்தெல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேண்டாங்க, துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
கலைஞர் கண்ணிலேயே முரளிட்டு ஆட்டினவர் அவர். அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற இப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
ஏற்கனவே திமுகவில் எழுபத்தாறு, எண்பத்தாறு, தொண்ணூறு வயசை தொடப்போகக்கூடிய அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. மத்தியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய டிஆர் பாலு அவருக்கு எண்பத்தாறு வயது. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி நாலு வயது நம்முடைய துரைமுருகனுக்கு. ஸோ இப்படி மூத்த அமைச்சர்கள், வயதில் மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத சுட்டுக்காட்டும் விதமாக திமுக ஒரு பழைய மாணவர்களின் கூடாரமாக இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த விஷயத்தை பேசுவதற்கு அவருக்கு என்ன அவசியம்? ஒருவேளை இந்த விஷயத்தை நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு கூட்டு வந்ததா? ஏன்னா மிக விரைவில் பட்டத்து இளவரசரான உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் இருக்கு. ஸோ அவருடைய வேவ்லென்த்துக்கு இணையாக வேலை செய்யக்கூடிய அமைச்சர்களை நியமிக்கும் பணி, அதாவது அமைச்சரவையில் மாற்றம் செய்வது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் பேச்சுவார்த்தை அளவில் இருக்கு. விரைவில் அது நடைமுறைப்படுத்தப்படும். ஸோ இதை அடிக்கோடிட்டு காட்டும் விதமாக மூத்த அமைச்சர்களுக்கும் மூத்த தலைவர்களுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் விதமாக ரஜினி இதை பேச சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை கூட நமக்கு வருது. மேலும் ரஜினி மேற்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நம்முடைய கலைஞருடைய அந்த நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசியிருக்காரு. அவர் மேலிடத்து உத்தரவு இல்லாமலாம் வந்து கலைஞரை இப்படி புகழ்ந்து பாடி பேசியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொளுத்தி போட்டிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் அப்பன் குதிருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதாவது திமுகவுக்கு பாஜகவுடைய ஆசி இருக்கு, பாஜகவின் ஆசியோட தான் ராஜ்நாத் சிங் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பட்டும் படாமலும் பொது வெளியில போட்டு உடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசியிருக்காங்கன்னு சொன்னால், அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க, மேலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கும்.
மேலும் ரஜினிகாந்த் இந்த மூத்த அமைச்சர்களை பார்த்து மூத்த மாணவர்கள் திமுகவில் ரொம்ப வயசானவங்க அதிகம் பேர் இருக்காங்க அப்படிங்கிற துணியில் அவர் பேசுறதை கேட்ட தமிழக முதலமைச்சர் மேடையில் கொஞ்சம் நெளிய ஆரம்பிச்சிட்டாரு. ரஜினியுடைய பேச்சை பார்வையாளர்கள் அனைவருமே ரொம்ப ரசித்து கைதட்டி விசிலடிச்சு கேட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். மேலும் இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த புத்தக வெளியீட்டு விழாவோட முக்கிய அமைப்பாளரான ஏவா வேலுவுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஆகிப்போச்சு. என்னடா இவரை புத்தக வெளியீட்டு விழாவை கூட்டு வந்தோம், ஆனால் இவர் வந்து கட்சியவே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அவருமே ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டார். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ரஜினி வந்து மேடையில் பேசியது ஒரு நூற்றுக்கு நூறு நியாயமான கருத்து அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இதற்கு முன்பே நம்ம சேனலில் போட்டிருந்தோம், இந்திய அரசியலில் வயதானவர்களின் ஆதிக்கம், மூத்தவர்களின் ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்க துவங்கிட்டது. இது ஒரு ஆரோக்கியமான போக்கு அல்ல. இந்த வயசானவர்களே வந்து இடத்த அடைச்சி பிடிச்சிட்டு நான் எங்கேயுமே நகல மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சேரில் பசையை போட்டு ஒட்டிக்கிட்ட மாதிரி இருப்பது வந்து இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லை. அவர்களும் வரணும் இல்லையா? நீங்கள் இத்தனை வருஷம் பதவியில் இருந்துட்டீங்க, இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்துட்டீங்க, எம்எல்ஏவாக இருந்துட்டீங்க, எம்பியாக இருந்தீங்க, விட்டுட்டு போகலை, அடுத்த ஆட்களுக்கு வழி கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் ரஜினியுமே பேசியிருக்காரு. நம்மளுமே அந்த கருத்தை அடிப்படையில் தான் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். ஸோ இந்த கருத்துக்கு முடிவில் வந்து நம்முடைய முதல்வர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ரஜினி அவர்களே பயப்படாதீங்க, நீங்கள் என்னை விட ஒரு வயதில் மூத்தவர்கள், ஸோ அதனால் நீங்கள் சொல்லுவதை நான் ஒரு அறிவுரையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ ஸோ நீங்கள் சொல்வதை கேட்டு நான் எப்போவுமே உஷாராக தான் இருப்பேன், எந்த ஒரு சூழ்ச்சிக்கும் நான் பலியாகிவிட மாட்டேன், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விழா முடிவில் ரஜினிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிலுரையும் ஒரு பதிலடியாகவே கொடுத்துருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பு வைத்தது போல நம்முடைய சூப்பர் ஸ்டார் வருகை தந்து மனந்திறந்து என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில, என்னை விட வயது அவருக்கு ஒரு வயது கூட தான், அதனால் அறிவுரையும் சொன்னார். அவர் சொன்னது அத்தனை நான் புரிந்து கொண்டேன். பயப்பட வேண்டாம், எதிலும் நான் தவறிவிட மாட்டேன், எல்லாத்திலையும் உஷாராக இருப்பேன் என்ற அந்த உறுதியை அவருக்கும் தெரிவித்து, அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, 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 நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.